لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் முப்பத்தி எட்டு. சமூகத்திலே வேரூன்றி இருக்கக்கூடிய சமூக தீமையை களைவது எப்படி? இன்றைக்கு மது என்பது சமூகத்திலே வேரூன்றி இருக்கிறது. களைய முடியாமல் திணறுகிறார்களா அல்லது களைய வேண்டாம் என்று ஆசைப்படுகிறார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு மதுவை தடை செய்தால் என்ன பாதிப்பு ஏற்படும்? ஒரு மதுவை தடை செய்வதால் பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத தாண்டி மது அமலிலேயே இருந்தால் அது அதைவிட பெரிய பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும். மது ஒரு காலத்திலே அமலில் இருந்தது, அதற்கு பிறகு தடை செய்யப்பட்டது என்கின்ற சூழல் கிடையாது. படிப்படியாக தடை செய்வோம் என்று எல்லா மாநிலங்களிலும் சொல்கிறார்கள். ஆனால் சில மாநிலங்களை தவிர பல மாநிலங்களில் மது இன்றைக்கும் அமலில் இருக்கிறது. மதுவை அரசே ஏற்று நடத்துவதுதான் மிகப்பெரிய அவமானம். அன்பானவர்களே, இதற்கு அழகான ஒரு தீர்வை, மதுவை மக்களிடத்திலிருந்து முழுமையாக தடை செய்வதற்கான தீர்வை அல்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. பாருங்கள், முஹம்மது நபி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த மார்க்கத்தை இந்த மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த மக்களிடத்தில் மது இருந்தது. மதுவை விரும்பி குடித்தார்கள். மதுவை அவர்கள் எப்போதும் குடித்து கொண்டே இருந்த மக்கள் எல்லாம் அவர்களிலே உண்டு. அப்படி இருக்கும் பொழுதுதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில தோழர்கள் வருகிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், மதுவை பத்தியும் சூதாட்டத்தை பத்தியும் உங்க முடிவு என்ன அப்படின்னு கேட்கும்போது இறைவன் வசனத்தை அருளினான். அதிலே இறைவன் சொல்கின்றான், இஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றி உன்னிடத்திலே கேட்கிறார்கள். அதிலே குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அதிலே பாவங்கள் நிறைய இருக்குது, மிகைத்து இருக்கிறது, சில நன்மைகளும் இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் முதல் முதலாக அந்த மக்களிடத்தில் இறக்கப்பட்ட வசனம். உடனே மக்கள் எல்லாம் ஆஹ் அதுல பாவம் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது தான் இறக்கப்பட்டிருக்கு, அதுல தீமை அதிகமா இருக்குது, ஆஹ் குறைவான நன்மை இருக்குது அப்படின்னு இறக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம குறைவா என்ன செஞ்சுக்கலாம், அருந்திக்கிடலாம் அப்படின்னு அப்படியே காலங்கள் ஓடுது. சில நாட்களுக்கு பிறகு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தொழுகையில வந்து சில பேர் நிக்கிறாங்க. இபாதத்துகள் மிக முக்கியமானதா இல்லையா? தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டு தக்பீர் கட்டப்பட்ட உடனே தொழுகையில வந்து நிக்கிறாங்க. அதுல ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாரு, குர்ஆன் வசனம் சூரத்துல் காஃபிரூன் என்கின்ற அந்த வசனத்தை ஓதிக்கிட்டே இருக்கும்போது, நீங்கள் வணங்குவதை நாங்கள் வணங்க மாட்டோம் என்கின்ற அந்த வாசகம் வரும் பொழுது, நீங்கள் வணங்குதத நாங்க என்ன செய்யறோம், வணங்குறோம் அப்படின்னு மாத்தி ஓதுறாரு. அப்புறம் இறைவன் என்ன செய்யறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தக்ரபு ஸலாத்த, நீங்க வந்து தொழுகைக்கு நெருங்காதீர்கள், வ அன்தும் சுகாரா, எதுல மதுல இருக்கும்போது, போதையில இருக்கும்போது தொழுகையில நெருங்காதீங்க. இப்ப ரெண்டாவது கட்டமாக தடை செய்யப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது கட்டம் என்ன? அதுதான் இன்றைய தினம் நாம் எடுத்திருக்கக்கூடிய வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு, நிச்சயமாக மதுபானமும், வல் மைசிரு சூதாட்டமும், வல் அன்சாபு நட்டு வைத்து வணங்குவதும், வல் அஸ்லாமு அதே போன்று அம்புகளை வைத்து குறிபார்ப்பதும், ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், அது சைத்தானுடைய அமல்களிலிருந்து அருவருப்பானது, சைத்தானுடைய அமல்களில் அருவருப்பானது இந்த நான்கும் என்று முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. அதற்கு பிறகுதான் நபித்தோழர்கள் அதை கொண்டு போய் மதீனாவினுடைய வீதிகளிலே கொட்டுகிறார்கள். அதற்கு பிறகு மதீனா வீதி எங்கும் மது ஆறாக ஓடியது என்கின்ற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அவ்வளவு தூரம் மதுவின் மீது மோகம் கொண்டவர்களாக, நேசம் கொண்டவர்களாக இருந்த மக்களைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவிலிருந்து மீட்டெடுத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த இடத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு வல் அஸ்லா வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி சொல்லும்போது இந்த மதுபானம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இது மூமின்களை அழைத்து அல்லாஹ் பேசுகின்றான், இறை நம்பிக்கையாளர்களே என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப அவர்களிடத்தில் தான் மதுபானம் இருந்தது என்பதை இந்த வசனம் கூடுதலாக நமக்கு என்ன செய்து சொல்லி தருகிறது. அப்போ அவர்களிடத்தில் இந்த பழக்கம் இருந்துச்சு, அதை அல்லாஹ் தடை செஞ்சிட்டான். மைசீருங்கிறது சூதாட்டம், அது ஒரு மிகப்பெரிய உரை, வாய்ப்பு கிடைத்தால் அதை பேசுவோம். அந்த மைசீர்னா என்ன மாதிரியான ஆட்டங்கள், என்ன மாதிரியான விளையாட்டுகள் அதிலே உள்ளடங்கும், இது அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். முதல்ல அன்சாப், நசப், நசபுங்கிறது வந்து சிலை வணக்கத்தை குறிப்பது. அதுவும் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, ஒரு நட்டு வைத்து வணங்குவதுங்கிறது வந்து தடை செய்யப்பட்டு இருக்குது, இஸ்லாத்துல அது தடை செய்யப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் சொல்றான். வல்ல அஸ்லாம், அஸ்லாம் அப்படிங்கிறது அம்புகளை வச்சு அப்படியே குறி பார்ப்பாங்க, எல்லா அந்த ஒரு நல்லது தீயது எல்லாத்தையும் முடிவு செய்யறது அந்த அஸ்லாம் தான். அப்ப அந்த நடைமுறை ஒரு அம்புகளை வச்சு குறிப்பாக்க, இன்னைக்கு நம்ம எதெல்லாம் வச்சு குறி பார்க்கிறோம், பூனை குறுக்க போனா குறி பார்ப்பாங்க, இதெல்லாம் பழையங்காலத்து, இப்பத்துல இப்ப அது இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்ப வேற சகுனங்கள் பார்க்கக்கூடிய பழக்கங்கள் இன்றைக்கும் ஆஹ் முஸ்லிம்களிடத்திலே, ஆண்களிடத்திலே, பெண்களிடத்திலே இருக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். சைத்தானிய செயல் எப்படினாலும் சைத்தான் உள்ளத்துல அது போட்டு இது மோசமான சகுனம் என்பதை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்ப இதெல்லாம் அருவருக்கத்தக்க காரியம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபஜ்தனிபூஹு, அதையெல்லாம் நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அல் குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தின் தொண்ணூறாவது வசனம் இந்த வசனம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.